வணக்கம். டான் தமிழொலியின் பிரதான செய்திகளுடன் நான் குணம் துஷ்யந்தன். தொண்டைமனாறு வெளிக்கள நிலையத்தின் நிர்வாகத்தினருக்கும் வடக்கு மாகாண ஆளுநருக்கும் இடையில் சந்திப்பு இடம்பெற்றுள்ளது. யாழ்ப்பாணம் தொண்டைமனாறு வெளிக்கள நிலையத்தின் நிர்வாகத்தினருக்கும் வடக்கு மாகாண ஆளுநர் நாவண்ணா வேதநாயகனுக்கும் இடையிலான சந்திப்பு ஆளுநர் செயலகத்தில் நேற்று இடம்பெற்றது. தொண்டைமனாறு வெளிக்கள நிலையத்தின் பரீட்சைகள் கல்வி சமூகத்தின் மத்தியில் சிறப்பான வரவேற்பை கடந்த காலங்களில் பெற்றிருந்தன. இதனை சுட்டிக்காட்டிய ஆளுநர் மீண்டும் அவ்வாறானதொரு நிலைமை ஏற்பட வேண்டும் என வலியுறுத்தினார். தொண்டைமனாறு வெளிக்கள நிலையத்தின் செயற்பாடுகள் கடந்த காலங்களில் அதிகாரிகளால் எவ்வாறு பாதிப்புக்கு உள்ளாக்கப்பட்டிருந்தன என்பது தொடர்பிலும் எதிர்கொண்டு வரும் சிக்கல்கள் தொடர்பாகவும் அவற்றை எவ்வாறு சீர் செய்யலாம் எனவும் நிர்வாகத்தினரால் ஆளுநருக்கு எடுத்துரைக்கப்பட்டது. இது தொடர்பில் வடக்கு மாகாண கல்வி அமைச்சு மற்றும் கல்வி திணைக்களங்களுடன் கலந்துரையாடல் நடாத்துவதற்கு ஒழுங்குகள் செய்வதாக ஆளுநர் இதன்போது தெரிவித்தார். முல்லைத்தீவு விசுவமடு பகுதியில் பேருந்து சாரதி மீது வாள்வெட்டு தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்திலிருந்து முல்லைத்தீவு நோக்கி பயணிகளை ஏற்றிச் சென்ற இலங்கை போக்குவரத்து சபை பேருந்து சாரதி மீது வாள்வெட்டு தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. விசுவமடு பகுதியில் வாள்வெட்டுக்கு இலக்கான நிலையில் சாரதி படுகாயங்களுக்குள்ளான நிலையில் தர்மபுரம் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு மேலதிக சிகிச்சைக்காக கிளிநொச்சி வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளார். பயணிகளை இறக்குவதற்காக பேருந்தை நிறுத்திய போதே குறித்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இதனால் பேருந்தில் பயணித்த பயணிகள் நடுவீதியில் நீண்ட நேரமாக காத்திருக்க வேண்டிய நிலை ஏற்பட்டது. சம்பவம் தொடர்பாக புதுக்குடியிருப்பு போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். வவுனியா புளியங்குளம் பழையவாடி பகுதியில் மின்சாரம் தாக்கி ஆறு வயது சிறுமி உயிரிழந்துள்ளார். வவுனியா புளியங்குளம் பழையவாடி பகுதியில் மின்சாரம் தாக்கி ஆறு வயது சிறுமி ஒருவர் நேற்று உயிரிழந்துள்ளதாக புளியங்குளம் போலீசார் தெரிவித்துள்ளனர். வவுனியா வடக்கு புளியங்குளம் பழையவாடி பகுதியில் உள்ள வீடு ஒன்றில் ஆறு வயது சிறுமி கொய்யா மரத்தில் ஏறி விளையாடியுள்ளார். தவறுதலாக கீழே விழுந்த போது நீர் இறைக்கும் இயந்திரத்துக்கு சென்ற மின்சார வயரின் இணைப்பில் சிக்கிய சிறுமி மின்சாரம் தாக்கி சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். சிறுமியை மீட்டு வவுனியா வைத்தியசாலை கொண்டு சென்ற போதும் சிறுமி வைத்தியசாலைக்கு வருவதற்கு முன்னரே உயிரிழந்ததாக வைத்தியர்கள் தெரிவித்தனர். சம்பவத்தில் புளியங்குளம் பழையவாடி பகுதியைச் சேர்ந்த ஆறு வயதுடைய நானா மதுசாலினி என்ற சிறுமியே உயிரிழந்துள்ளார். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணையினை புளியங்குளம் போலீசார் முன்னெடுத்துள்ளனர்.
வவுனியாவில் முச்சக்கரவண்டி சாரதிக்கு தண்டப்பணம் விதிக்கப்பட்டதால் அதிருப்தியடைந்த முச்சக்கரவண்டி சாரதி தனது வாகனத்தின் மேலதிக பாகங்களை உடைத்து எறிந்த சம்பவம் பதிவாகியுள்ளது. வவுனியாவில் கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தில் முச்சக்கரவண்டி சாரதிக்கு தண்டப்பணம் விதிக்கப்பட்டதால் அதிருப்தி அடைந்த முச்சக்கர வண்டி சாரதி தனது வாகனத்தின் மேலதிக பாகங்களை தனது காலால் உதைந்து உடைத்து எறிந்த சம்பவம் நேற்று பதிவாகியுள்ளது. கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தின் ஓர் அங்கமாக முச்சக்கர வண்டி பேருந்து உள்ளிட்ட வாகனங்களில் பொருத்தப்பட்டுள்ள மேலதிக பாகங்களை அப்புறப்படுத்துமாறு போலீசார் தெரிவித்துள்ளதுடன் அவற்றினை அகற்றுவதற்கு கால அவகாசமும் வழங்கியிருந்தனர். அந்த வகையில் வவுனியா வைரோப்புளியங்குளம் பகுதியில் கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தினை வவுனியா போக்குவரத்து போலீசார் முன்னெடுத்திருந்தனர். இதன்போது அப்பகுதியினூடாக பயணித்த முச்சக்கர வண்டி ஒன்றினை வழிமறித்த போலீசார் முச்சக்கர வண்டியில் பொருத்தப்பட்டிருந்த மேலதிக உதிரி பாகங்களை அகற்றுமாறு தெரிவித்ததுடன் தண்ட குற்றப்பத்திரத்தையும் வழங்கியிருந்தனர். இதனால் அதிருப்தியடைந்த முச்சக்கர வண்டியுடன் வண்டியின் சாரதி போலீசாரின் முன்னிலையிலேயே குறித்த உதிரி பாகங்களை காலால் அடித்து உடைத்திருந்ததுடன் ஏனைய பாகங்களையும் கழற்றி வீசிய சம்பவம் அப்போதில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. சாரதியின் செயற்பாட்டை வேடிக்கை பார்த்த போலீசார் அமைதியாக அங்கிருந்து சென்றனர். நாட்டின் உத்தியோகபூர்வ கையிருப்பு சொத்துக்கள் வீழ்ச்சியடைந்துள்ளதாக மத்திய வங்கி தெரிவித்துள்ளது. நாட்டின் உத்தியோகபூர்வ கையிருப்பு சொத்துக்கள் கடந்த ஜனவரி மாத இறுதியில் ஆறு தசம் பூஜ்ஜியம் ஆறு பில்லியன் அமெரிக்க டாலர்களாக பதிவாகியுள்ளதாக இலங்கை மத்திய வங்கி தெரிவித்துள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் மாதத்துடன் ஒப்பிடும் போது இது பூஜ்ஜியம் தசம் ஒன்பது வீத வீழ்ச்சியாகும். டிசம்பரில் உத்தியோகபூர்வ கையிருப்பு சொத்துக்கள் ஆறு தசம் ஒன்று இரண்டு பில்லியன் அமெரிக்க டாலர்களாக பதிவாகியிருந்ததாக மத்திய வங்கி குறிப்பிட்டுள்ளது. நிதி பரிமாற்ற ஒப்பந்தத்தின் கீழ் சீனா வழங்கிய ஒன்று தசம் நான்கு பில்லியன் டாலர்களும் இந்த கையிருப்பில் உள்ளடங்குவதாக மத்திய வங்கி தெரிவித்துள்ளது. இந்துக்களின் பெரும் சமர் வருடாந்த நிகழ்வை முன்னிட்டு நடாத்தப்படும் சொல்லாடல் விவாதச் சமர் நேற்று மாலை இடம்பெற்றது. யாழ்ப்பாணம் இந்து கல்லூரிக்கும் கொழும்பு இந்து கல்லூரிக்கும் இடையிலான இந்துக்களின் பெருஞ்சமர் வருடாந்த நிகழ்வை முன்னிட்டு நடாத்தப்படும் சொல்லாடல் விவாத சமர் நேற்று மாலை இடம்பெற்றது. யாழ்ப்பாணம் இந்து கல்லூரி சபாலிங்கம் அரங்கில் நேற்று மாலை ஆறு மணிக்கு நிகழ்வு இடம்பெற்றது. நடுவராக பூனா சுலக்ஷன் பங்கேற்றார். ஈழமணி திருநாட்டிலே தமிழ் மக்கள் எதிர்நோக்கும் அன்றாட இடர்களுக்கு பெரிதும் காரணமாக இருப்பவர்கள் அரச ஊழியர்களை காட்டிலும் அரசியல்வாதிகளே என்ற தலைப்பில் விவாதம் இடம்பெற்றது. விவாதத்தை தொடர்ந்து இந்துவின் ஆதர்ஷம் விருது வழங்கல் இடம்பெற்றது.
மலைய பெண்கள் துஷ்பிரயோகங்களுக்கு உள்ளாவதாக கண்டி சமூக அபிவிருத்தி நிறுவனத்தினர் தெரிவித்துள்ளனர். மலைய பெண்கள் தொழில் புரியும் தளங்களில் துஷ்பிரயோகங்களுக்கு உள்ளாவதாக கண்டி சமூக அபிவிருத்தி நிறுவனத்தின் திட்ட முகாமையாளர் ஜோகேஸ்வரி தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார்.
பெண்கள் விடயத்தை நாங்கள் எடுத்துக்கொண்டால் இன்று மலையகத்திலே அதிகமானோர், அது ஆடை தொழிற்சாலையாக இருக்கலாம், தேயிலை உற்பத்தியாக இருக்கலாம், ஏனைய கடை அலுவலகங்களில் காரியாலயங்களில் வேலை செய்பவர்களாக இருக்கலாம். இவர்கள் அனைத்து பிரிவினரும் வேலை செய்யும் தளத்திலே பாலியல் வன்முறை மற்றும் துஷ்பிரயோகங்கள் துன்புறுத்தல்களுக்கு ஆளாகின்றார்கள். எனவே அரசாங்கத்துக்கு நாங்கள் எமது கோரிக்கையை முன்வைத்திருக்கின்றோம். வேலைத்தள பாலியல் வன்முறைகள் துஷ்பிரயோகங்கள் துன்புறுத்தல்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கக்கூடிய அந்த சாசனத்தை, அந்த சட்டத்தை தேசிய சட்டமாக அங்கீகரிக்க வேண்டும் என்பதுதான் எமது கோரிக்கையாக இருக்கின்றது. பாதிக்கப்படுகின்ற பெண்கள் பாலியல் வன்முறைகள், துஷ்பிரயோகங்கள், ஏனைய பிரச்சனைகளை, அவர்களுக்கு பாதுகாப்பற்ற நிலைமைகள், இந்த விடயங்களை சமர்ப்பிப்பதற்கு அல்லது அறிக்கைப்படுத்துவதற்கு அல்லது முறைப்பாடு செய்வதற்கு தமிழ் அதிகாரிகள் இதுவரை சரியாக நியமிக்கப்படவில்லை. இது தொடர்பில் செயல்படக்கூடிய அரச நிறுவனங்களில் சமூகத்திலிருந்து செல்லக்கூடிய பாதிக்கப்பட்ட பெண்கள், சிறுவர்கள் சார்பான முறைப்பாடுகளை அறிக்கைப்படுத்துவதற்கு அதிகாரிகள் தமிழ் மொழி மூல அதிகாரிகள் நியமிக்கப்பட வேண்டும் என்பது எமது கோரிக்கையாக இருக்கின்றது. வீடு கட்டுவதற்கு பெண்கள் அதிகமானோர் தோட்ட பகுதிகளிலே நிரந்தர தொழிலாளர்களாக வேலை செய்கின்றார்கள். ஒப்பனை வழங்கும் பொழுது அந்த ஒப்பனை கணவன் மனைவி என்ற இரண்டு பேருக்கும் இணை ஒப்பனையாக அங்கு வழங்கப்பட வேண்டும் என்பது எமது இன்னொரு கோரிக்கையாக இருக்கின்றது. இளைஞர் யுவதிகளுக்கான தொழில் வாய்ப்பினை எடுத்துக்கொண்டால் விடிஏ, நைட்டா தொழில்நுட்ப நிறுவனம் போன்ற இந்த இடங்களிலே இளைஞர் யுவதிகள் பயிற்சிகளை பெற்றுக்கொள்ளும் போது அங்கும் இந்த பயிற்சிகள் தமிழ் மொழி மூலம் வழங்கப்படுவது இல்லை. எனவே இந்த தமிழ் மொழி மூல பயிற்சி அங்கு வழங்கப்பட வேண்டும் என்பது எமது ஒரு கோரிக்கையாக இருக்கின்றது.
யாழ்ப்பாண கல்வி வலயத்தின் வர்ண இரவு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நிகழ்வு நேற்று இடம்பெற்றது. யாழ்ப்பாண கல்வி வலயத்தின் வர்ண இரவு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நிகழ்வு நேற்று யாழ்ப்பாணம் திருக்குடும்ப கன்னியர் மட தேசிய பாடசாலையின் ஜூபிலி மண்டபத்தில் இடம்பெற்றது.
யாழ் கல்வி வலய உடற்கல்வி பிரிவின் ஏற்பாட்டில் யாழ் வலய கல்வி பணிப்பாளர் திருமதி மாலதி முகுந்தன் தலைமையில் நிகழ்வு இடம்பெற்றது. முதன்மை விருந்தினராக வடக்கு மாகாண கல்வி பண்பாட்டலுவல்கள் விளையாட்டுத்துறை அமைச்சின் செயலாளர் எம் பேட்ரிக் டிரஞ்சன் பங்கேற்றார். கௌரவ விருந்தினர்களாக யாழ்ப்பாணம் தேசிய கல்வியியல் கல்லூரி விரிவுரையாளர் எஸ் வாகிசன் மற்றும் கோப்பாய் ஆசிய பயிற்சி கலாசாலை விரிவுரையாளர் பி பாஸ்கரன் ஆகியோர் பங்கேற்றனர். யாழ்ப்பாண கல்வி வலயத்தில் இருந்து வலய, மாகாண, தேசிய மற்றும் சர்வதேச போட்டிகளில் சாதனையாளர்களாக மிளிர்ந்த மாணவர்களும் மாணவர்களை பயிற்றுவித்தவர்களும் வெற்றி கிண்ணங்களும் வெற்றி கடியங்களும் வழங்கி கௌரவிக்கப்பட்டனர். இந்த நிகழ்வில் கல்வி பணிப்பாளர்கள், பிரதி கல்வி பணிப்பாளர்கள், உதவி கல்வி பணிப்பாளர்கள், ஆசிரிய ஆலோசகர்கள், அதிபர்கள், ஆசிரியர்கள், விளையாட்டுத்துறை பயிற்றுவிப்பாளர்கள், மாணவர்கள் என பலர் பங்கேற்றனர். இதன்போது உடற்கல்வித்துறையில் இருபத்தெட்டு வருடங்கள் சேவையாற்றிய யாழ்ப்பாண கல்வி வலய உடற்கல்வித்துறை ஆசிரிய ஆலோசகர் நானாஸ்ரீ முருகஸ்காந்தன் முருகதாஸ் காந்தன் கௌரவிக்கப்பட்டார். அத்துடன் யாழ் கல்வி வலய பாடசாலை மாணவிகளின் கலை நிகழ்ச்சிகளும் வர்ண இரவு நிகழ்வை அலங்கரித்தன. யாழ்ப்பாணம் சந்நிதியான் ஆசிரமத்தில் நேற்று வாராந்த ஆன்மீக அருளுரை இடம்பெற்றது. யாழ்ப்பாணம் வடமராட்சி தொண்டைமனாறு சந்நிதியான் ஆசிரம சைவ கலை பண்பாட்டு பேரவையின் ஏற்பாட்டில் வாராந்த ஆன்மீக அருளுரையும் உதவி வழங்கும் நிகழ்வும் நேற்று ஆசிரம முதல்வர் சாதனை தமிழன் மோகனதாஸ் சுவாமிகள் தலைமையில் சந்நிதியான் ஆசிரமத்தில் இடம்பெற்றது. ஆன்மீக அருளுரையை சைவ தமிழர் கலாசாரம் என்ற ஆன்மீக தலைப்பில் மதுரகவி காரை எம் பி அருளானந்தன் நிகழ்த்தினார். உதவிகளாக பாரசவாத நோயினால் பாதிக்கப்பட்ட யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த குடும்பம் ஒன்றுக்கு மருத்துவ செலவாக ரூபாய் முப்பதாயிரம் வழங்கப்பட்டதுடன் மாதாந்தம் பத்தாயிரம் ரூபாய் வழங்குவதாகவும் தீர்மானிக்கப்பட்டது. இந்த நிகழ்வில் சந்நிதியான் ஆசிரம தொண்டர்கள், சைவ கலை பண்பாட்டு பேரவை உறுப்பினர்கள், நிர்வாகிகள், அடியவர்கள் என பலர் கலந்து கொண்டனர். இதேவேளை கடந்த நான்காம் தேதி புத்தளம் சேனை குடியிருப்பு, மணல்குன்று, அபயபுரம், அரளியன புயன பிரதேசங்களில் வாழும் பல்லின சமூகங்களைச் சேர்ந்த எண்பது குடும்பங்களுக்கு இரண்டு லட்சத்து எண்பதாயிரம் ரூபாய் பெறுமதியான உணவுப் பொருட்கள் வழங்கப்பட்டன. இந்த நிகழ்வு சமூக சேவையாளரும் கருமாரியம்மன் ஆலய ஸ்தாபகருமான எஸ் மகேந்திரன் தலைமையில் சேனை குடியிருப்பு பத்தினியம்மன் ஆலயத்தில் இடம்பெற்றது. இதில் ஆலய பிரதம குரு காணமுனா திருச்செல்வம், ஓய்வு நிலை அதிபர் மாவண்ணா நகர நாகராஜா, ஆலய தலைவர் ரமணிதரன் உட்பட பலர் பங்கேற்றனர். இந்த உதவிகளை சந்நிதியான் ஆசிரம முதல்வர் நேரடியாக சென்று வழங்கி வைத்தார்.
லசந்தவின் கொலை தொடர்பில் முழுநாள் விவாதத்தை நடாத்த வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் ரவுப் ஹக்கீம் கோரிக்கை விடுத்துள்ளார். ஊடகவியலாளர் லசந்த விக்ரமதுங்கவின் கொலை விவகாரம் தொடர்பில் முழு நாள் விவாதத்தை நடாத்த வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் ரவுப் ஹக்கீம் கோரிக்கை விடுத்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று உரையாற்றிய போதே அவர் இந்த கோரிக்கையை விடுத்துள்ளார்.
There. But then this type of lapse, which regarding a high profile
படுகொலை செய்யப்பட்ட லசந்த விக்ரமதுங்க தொடர்பில் பத்திரிகைகளில் பிரதான செய்திகள் வெளியாகியுள்ளன. இதற்கு சட்டமா அதிபர் திணைக்களம் பொறுப்பு கூற வேண்டும். தேசிய மக்கள் சக்தியின் கொள்கை பிரகடனத்தில் லசந்த விக்ரமதுங்க உட்பட பல படுகொலைகளுக்கான நீதி தொடர்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. சட்டமா அதிபர் திணைக்களத்தை அடிப்படையாக கொண்டு தற்போது பிரச்சினைகள் தோற்றம் பெற்றுள்ளன. சட்டமா அதிபர் திணைக்களத்தில் சிறந்த அதிகாரிகள் உள்ளனர். இருப்பினும் ஒரு சில பிரச்சினைகள் காணப்படுகின்றன. படுகொலை செய்யப்பட்ட லசந்த விக்ரமதுங்க விவகாரம் தேசிய பிரச்சினையாகவே பார்க்கப்படுகிறது. ஆகவே இவ்விடயம் தொடர்பில் முழுநாள் விவாதத்தை நடத்த வேண்டும். ஏனெனில் இவ்வாறான பிரச்சினைகள் இனி தோற்றம் வரக்கூடாது.
case of this nature is a very serious matter, and therefore on behalf of the opposition.
இத்துடன் இந்த செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்து நமது நிகழ்ச்சிகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.